தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையில் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் மரம் நடும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்வில் மாவட்ட கல்வி அலுவலர் கோவிந்தராஜ் தலைமையில் தலைமை ஆசிரியர் தட்சிணாமூர்த்தி முன்னிலையில் உதவி தலைமை ஆசிரியர் மற்றும் இருபால் ஆசிரிய பெருமக்கள் மாணவர்கள் ஒன்றிணைந்து பள்ளி மைதானத்தில் மரங்களை நட்டனர். பின்பு உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர்.
உறுதிமொழி. எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி. இதில் நான் பெருமை அடைகிறேன். என் பள்ளியை தூய்மையாகவும் சுத்தமாகவும் வைத்திருப்பது எனது கடமையும் பொறுப்பும் என்பதனை உணர்ந்து செயல்படுவேன். பள்ளி வளாகம் மற்றும் வகுப்பறைகளில் குப்பையினை ஏற்படுத்த மாட்டேன். மேலும் எனது சக தோழர்களுக்கும் இது குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவேன். பள்ளியின் தூய்மை பணிக்கு என்னை மனப்பூர்வமாக அர்ப்பணித்துக் கொள்வேன். எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி முயற்சியில் நான் முழு மனதுடன் பங்கேற்பதுடன் எனது நண்பர்கள், உறவினர்கள், சுற்றத்தார் அனைவரிடமும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவேன். என்னால் இப்பணிக்காக மேற்கொள்ளப்படும் ஒவ்வொரு நடவடிக்கையும் எனது பள்ளியை தூய்மையாக வைத்திட பேருதவி செய்யும் என்பதில் உறுதியாக உள்ளேன். மேலும் எனது சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு நடவடிக்கைகள் குறித்து நான் பெருமிதம் கொள்கிறேன்.
Pattukkottai life YouTube channel subscribe செய்து பல்வேறு தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள்.